இப்போ ஆத்திச்சூடி நான் வந்து ஆ- ஆம்பூர் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் மணிமாறன். ஆத்திச்சூடியில் மூணு ஆத்திச்சூடி எனக்கு தெரிய, அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எழுதுவாங்க. பழைய ஆத்திச்சூடி எழுதுன யாரு? ஔவையார். அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம்னு. அப்புறம் நவீன ஆத்திச்சூடின்னு மகாகவி பாரதியார் எழுதினார், அச்சம் தவிர ஆண்மை தவிர அப்படின்னு. இப்போ நான் சாலை பாதுகாப்பு சம்பந்தமாக ஒரு ஆத்திச்சூடி எழுதுகிறேன். எல்லாரும் இந்த ஆ, சாலை பாதுகாப்பு ஆத்திச்சூடி உறுதிமொழி எடுத்துக்கிறீங்களா? எல்லாம் கை நீட்டுங்க. சாலை பாதுகாப்பு ஆத்தி, என் கூட பின்னாடியே சொல்லுங்க. சாலை பாதுகாப்பு ஆத்திச்சூடி உறுதிமொழி. அலட்சியம் தவிர், ஆபத்தை உணர்ந்து கொள், இடைஞ்சலை உண்டாக்காதே, ஈரமான பாதையில் கவனம் கொள், உஷாராக வண்டியை ஓட்டு, ஊரோடு சேர்ந்து போ, எதிர்வரும் வாகனத்தை கவனி, ஏடா கூடமாய் போகாதே, ஐயமின்றி வழியை தெரிந்து கொள், ஒலி மாசுபாட்டை உண்டாக்காதே, ஓய்வு எடுத்த பின்பு வண்டியை ஓட்டு, ஔவை கூறியதை வாழ்வில் கடைபிடி. நன்றி, வணக்கம். சாலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு. நன்றி, வணக்கம்.